ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட சின்ன ஒரு மாடி தோட்டம் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பெரிய அளவுலாம் போடலை, ஒரு சின்னதாக இப்போ தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அவரைக்கொடி தான் போட்டிருக்கோம். பாருங்கள் எப்படி இதை வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு. எனக்கு ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் இதில் வந்து எனக்கு அவரைக்காய் வந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? நம்ம வீட்டில் நம்ம செடி வச்சு அதில் காய் வர்றதுன்றதே ஒரு பெரிய சந்தோஷம். சமைக்கிறப்பயே அது ஒரு தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். வாங்க அடுத்து என்ன செடி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடியை வச்சுருக்கேன். இந்த நாற்று கத்திரிக்காய் வந்து ஃபஸ்ட் நான் நாற்று விதையாக தான் போட்டேன். எப்படி போட்டேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஒரே பையில் தான் நான் போட்டேன். மொத்தமாக அது தழைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 4-5 கண்டாக எடுத்து எடுத்து தனித்தனியாக இப்படி ஒரு 3 இதில் வந்து தனித்தனியாக வச்சுருக்கேன். அது ஃபஸ்ட்டு தனியாக வச்சது தான் வந்து எனக்கு நல்லா ஹைட்டாக நல்லா வளர்ந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தனியாக வச்சேன். இதில் வந்து தக்காளி வந்து அது வந்து விதை எதுவும் போடலை, அதுவே தானாக வந்து வந்திருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் செடி. இது வந்து பன்னீர் ரோஸ் செடி, நல்லா பூ கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இடையில வந்து எனக்கு எந்த ஃப்ளவருமே வரவே இல்லை. என்னடா பூவே வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, செடி எல்லாத்தையுமே வந்து இப்படி வெட்டி வெட்டி விட்டுட்டேன். காம்பு எல்லாத்தையும் வெட்டி விடும்போது அதுலேருந்து எனக்கு 2-3 சிம்பா இப்படி தழைஞ்சிருக்குங்க பாருங்க. நீங்களும் உங்களுக்கு செடி வரல அப்படின்னு சொல்லி தூக்கி எதுவும் போட்டுறாதீங்க. அதை வந்து இப்படி வெட்டி விட்டீங்க அப்படின்னா அதுக்குள்ளேருந்து நல்லா தழைஞ்சு வரும். இது வந்து வெள்ளரி பிஞ்சு விதை. எனக்கு வெள்ளரி பிஞ்சு விதை வந்து கிடச்சிச்சு, அதனால போட்டு விட்டுருக்கேன். நல்லா வந்திருக்கு. இது கொடியாக வரும். இப்போதே வந்ததுக்கு அப்புறம் தான் என்னை பந்தல் வந்து நான் போடணும். இது என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதி பூ. நான் வந்து இது நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற அந்த கலர் ஜாதி அப்படின்னு நினச்சிட்டு தான் வாங்கினேன். ஆனால் இது வந்து கலர் ஜாதியிலே காக்ரட்டான் ஜாதி. எனக்கு தினமும் இப்போ தான் பூ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து காக்ரட்டான் பூ. நல்லா ஜாதி பூ மாதிரி இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும், நல்லா நிறைய பூ கொடுக்கும். ஆனால் எந்த வாசம் எதுவுமே வந்து இது இருக்காது. இது பாருங்க, இதுவும் பன்னீர் ரோஸ் செடி தான். இது நான் சும்மா ஒரு 30 ரூபா செடி தான் வாங்கி வருதோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் ஆசைப்பட்டான்னு சொல்லி இந்த செடி வாங்கினேன். பட் என்னன்னா இது நல்லா அடுத்தடுத்து பூ எனக்கு வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஸ்மால் மாடி தோட்டம். என் மாடி தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.